சற்று முன் திமுகவில் இணைந்தார் அன்வர் ராஜா. ஸ்டாலின் கொடுத்த முக்கிய பதவி. அதிர்ச்சியில் edappadi Palaniswami. திமுகவை எதிர்கொள்ளவும் வரப்போகும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றியை கைப்பற்றவும் அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி அமைத்துள்ளது. இவர்கள் முந்தைய கூட்டணி பிரிவதற்கு அண்ணாமலைதான் முக்கிய காரணம். மறைந்த ஜெயலலிதா குறித்து அவதூறாக பேசியதால் அதிமுக அந்த முடிவை எடுக்க நேரிட்டுவிட்டது. இதன் காரணத்தினாலேயே மீண்டும் கூட்டணி அமைக்க வேண்டும் என்றால் அண்ணாமலை இருக்கக்கூடாது என்ற நிபந்தனையை அதிமுக முன்வைத்தது. அதே சமயம் அண்ணாமலையும் அதிமுகவும் கூட்டணி வைத்தால் நான் பதவியை விட்டு விலகிக் கொள்கிறேன் என்று கூறியிருந்தார். அது மட்டுமின்றி இந்த மறு கூட்டணியில் பல வரையறைகள் போடப்பட்டு அந்த கூட்டணி அமைக்கப்பட்டுள்ளது. அதிலும் ஓபிஎஸ், டிடிவி தினகரன் உள்ளிட்டோரும் கூட்டணி வைத்துக்கொள் என்று எனக்கு ஆர்டர் போடக்கூடாது என்பதை edappadi தெல்லம் தெளிவாகவும் கூறியிருக்கிறாராம். அதேபோல பாஜகவும் நாங்கள் யாருடன் வேண்டுமானாலும் கூட்டணி வைத்துக் கொள்வோம், அதில் தலையிடக்கூடாது என்றும் பேசிவிட்டது. இவ்வளவு தெளிவான விதிமுறைகள் போட்டு கூட்டணி வைத்தும் மறைமுக பனிப்போர் இருந்துதான் வந்ததாம். அதாவது பாஜக கூட்டணி ஆட்சிதான் என்று கூறி வந்தது. ஆனால் இதனை edappadi முழுமையாக மறுத்து வருகிறார். தற்போதோ அதிமுக கட்சியின் அமைப்புச் செயலாளர் அன்வர் ராஜ் கூட்டணி முறையில் ஆட்சி கிடையாது, பாஜகவால் தமிழகத்தில் காலூன்ற கூட முடியாது, அப்படி ஒரு எண்ணம் இருந்தால் அதிமுக அதனை தவிடுபொடியாக்கும் என்று கூறிவிட்டார். இதன் மேலிடம் இதன் காரணத்தினால் அதிமுகவுடன் வைத்த கூட்டணியை நிறுத்திக் கொள்ளலாம் என்ற முடிவை எடுத்துவிட்டதாம். இதனால் அண்ணாமலை மீண்டும் பாஜக மாநில தலைவராக வரக்கூட அதிக வாய்ப்பு இருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமின்றி பாஜகவின் பூத் கமிட்டி நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நயினார் நாகேந்திரனும் இது குறித்த வேதனையைத்தான் வெளிப்படுத்தியிருக்கிறார். அதாவது என்னை கட்சியில் யாரும் மதிப்பதில்லை என மேடையிலேயே புலம்பி தீர்த்து விட்டாராம். இவை இரண்டையும் ஒன்றுபடுத்தி பார்க்கையில் அண்ணாமலை தமிழக பாஜக மாநில தலைவராக மீண்டும் பதவியேற்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது என்றே பாஜக வட்டாரங்களில் தகவல்கள் பரவி வருகிறது. மேலும் அதிமுகவை எதிர்த்தால் ஒருபோதும் பாஜக தமிழகத்தில் காலூன்ற முடியாது என்று பேட்டியளித்த அன்வர் ராஜா தற்போது பாஜக மத்தியில் கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்திவிட்டார். முதல்வர் வேட்பாளராக edappadi நிற்கும் நிலையில் அதனை உடனடியாக மாற்ற வேண்டும் என்று பாஜக மத்தியிலிருந்து ஆர்டர் வந்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது ரீதியாக நேற்று edappadiயிடம் டெல்லி தலைமையே பேச உள்ளதாகவும் தகவல்கள் வெளிவந்தது. அப்படி பாஜக விதிக்கும் கண்டிஷன்களுக்கு edappadi ஒத்துவரவில்லை என்றால் கட்டாயம் கூட்டணி உடையும் என்றும் கூறி வருகின்றனர். இந்த சூழ்நிலையில்தான் இவர் ஆரம்பத்திலிருந்து அதிமுக பாஜக கூட்டணியை விரும்பவில்லை. குறிப்பாக அன்வர் ராஜா ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளராகவும் செயல்பட்டு வந்தார். தற்போது இபிஎஸ் நடவடிக்கையும் இவருக்கு பிடிக்காததால் இந்த அதிமுகவும் வேண்டாம் பாஜகவும் வேண்டாம் என்று முடிவெடுத்து விட்டதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் விரைவில் அவரது ஆதரவாளர்களுடன் திமுகவில் இணைய உள்ளார் அன்வர் ராஜா என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமா, விரைவில் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து அன்வர் ராஜா திமுகவில் அதிகாரப்பூர்வமாக இணைய இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது.